டேய் கேள்வி கேட்பாங்களா? அரிமா செந்தில்நாதன் சுத்தி பசங்க கொடி வச்சுருக்காங்க. பதாகையாவது பிடிச்சி விட்டுருங்க. சரி, மாத்தி கொடுங்க தம்பிங்கள்ட்ட. வாங்க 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 வாங்க.
ஆ ஆ டாக்டர் பொண்ணு தான், ஒரு வாய்ப்பு கொடுங்க. மைக் சின்னங்கம்மா, அம்மா மைக் சின்னம் சீமான் அண்ணன் தான் நம்ம பிள்ளை, நம்ம ஊர் பிள்ளை தான் கூட இருக்கிறா, போட்டு கொடுத்துருவோம். என்னங்க இப்ப கூட ஓட்ட கொடுவா. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. மறக்காம மைக் சின்னம் தேடி போடுங்க. எல்லாத்தையும் சொல்லுங்க. அக்கா வரேன்க்கா. பெண்கள் இன்னைக்கு நம்ம நினைச்ச ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். சாராய கடை ஒழிக்கணும், கள்ளச்சாராயம் நல்ல சாராயம் எல்லாத்தையும் ஒழிக்கணும்னா ஒரே வாய்ப்பு சீமானன் ஆட்சிக்கு வரணும், அதிகாரத்துக்கு வரணும். இங்க இருக்கக்கூடிய சிக்கலை போய் சட்டமன்றத்துல பேசணும். அதுக்கு நம்ம பிள்ளை அபிநயான்னு நிறுத்திருக்காங்க. தைரியமான பொண்ணு, ஒரு வாய்ப்பு கொடுங்க, நிச்சயமா பேசுவா, மாற்றத்தை கொண்டு வருவா. இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நடுங்கணும்னா அதுக்கு ஒரே வாய்ப்பு வெற்றி பெற வைக்கிற அந்த வாய்ப்பை விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நம்ம கொடுத்துருக்கு. அதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுங்க. மைக் சின்னம் மறந்துடாதீங்க. போயிட்டு வரேங்கம்மா.
அவங்க ஓட்டு நம்ம அப்பா சென்னையில ஒரே இந்த பாட்டு தண்ணி குடிச்சு இதுதான் நல்லா சுவையா இருக்கும்.
யாரோ ஒருத்தர் எடுங்க, மத்தவங்க
ஏய், நீ ஆமா
போதும்.
மருத்துவர் டாக்டர் இந்த பொண்ணை அபிநயான்னு உங்களை நம்பி நிறுத்திருக்காரு. சரியா? நீ உங்கள் வாக்கு அனைத்தையுமே மைக் சின்னத்துக்கு போடணும். உங்க நண்பர்கள் தெரிஞ்சவங்க எல்லாரும் போடணும்.
ஒரு வாய்ப்பு கொடுங்களேன், ஒரு பெண்ணுக்கு வாய்ப்பு கொடுங்க, படிச்சவங்களுக்கு கொடுங்க.
சரியாம்மா தம்பி? சரி தம்பி, சரியம்மா, வாங்க
தங்கச்சி மைக் சின்னம் சீமான் கட்சி மறந்துடாதீங்க.
வாங்க. உனக்கு நம்ம கட்சி தெரியும், அவங்க மற்றவங்கள்ட்ட ஓட்டு கேட்கணும்ல.
தனித்தனியா எடுக்கணும்பா.
வாழ சில குடும்பத்தை வாழ வைத்த குடும்பம். கண்டிப்பாக நான் போகிறேன் போகிறேன் ஓகே.
அவங்களோட நீங்க நேசிக்கிற அப்பா வீரப்பன் அப்பாவோட பொண்ணே சொல்றாங்க.
ஆ ஓகே ஓகே.
நீங்க மற்ற எல்லாருக்கும் உறவுகள் எல்லாத்துக்கும் சொல்ல வேண்டியது நம்ம கடமை. மைக் சின்னம்.
இருபத்தாறு ஓட்டு என் ஓட்டு கண்டிப்பாக செய்வேன்.
இருபத்தி ஆறும் சிதறாம நமக்கே வந்துடணும்.
முத்தாக செய்வேன்.
சரிங்க, ரொம்ப நன்றி.
அதுக்காக தான் வந்தேன் நாங்கள். சரியாம்மா.
வாக்கு செலுத்துங்கன்னா அப்பா அம்மாட்ட சொல்லி வாக்கு செலுத்த வைங்க. கல்லூரி போற பிள்ளைகளாகட்டும் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுங்க. ஒரே ஒரு வாய்ப்பு, இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலே நாம் தமிழர் கட்சி வென்றாக வேண்டும் என்ற சரித்திரம் படைப்பதற்கு வலிமையான ஆயுதம், விலை மதிக்க முடியாத ஒரு வாக்கு என்ற ஆயுதம் உங்களிடம் இருக்கிறது. அந்த வாக்கினை தந்து நீங்க வெல்ல வைக்கணும். அண்ணா, தற்போது விடைபெறுகிறோம். கால ஓட்டத்தில் உங்களோடு உறுதியாக நிற்போம். இந்த மண்ணோடு மக்களோடு நாங்கள் நிற்போம். போயிட்டு வரேன்க்கா. வாங்க தங்கச்சி, நீ வரணும், உன்னை தேடி பார்த்துட்டே இருப்ப. அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர், உங்களுடைய மகள், இந்த மண்ணின் மகள் மருத்துவர் அபிநயா அவர்களை அறிமுகம் செய்து மைக் சின்னத்திற்கு உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கினை தாருங்கள் என்று கேட்க வருகின்றார். ஒரு வாய்ப்பு கொடுங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலே கிடைத்தது என்ற வரலாறு பதிவு செய்வதற்காக ஒரு வாய்ப்பு கொடுங்க. விழுந்து விடாத வீரத்தோடும் மண்டியிடாத மானத்தோடும் நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ உங்களை காண வந்து கொண்டிருக்கின்றார். உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கினை மைக் சின்னத்திற்கு தாருங்கள் தாருங்கள் என்று அன்போடு கேட்கின்றோம். இன்று மாலை மிக சரியாக ஆறு மணிக்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இதோ வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு புரட்சி முழக்கமிட வருகிறார். உங்களை காண வருகிறார். அன்போடு கேட்கிறேன், எங்க வீட்டுக்கு வந்து சொன்ன அழைப்பா எடுத்துக்கோங்க. நேரம் இருக்கிறவங்க கொஞ்சம் வந்து ஓரமா நீங்க பார்த்துட்டு போங்க. எங்கெங்கயோ போறோம். ஒரு மணி நேரம் ஒதுக்கி இருக்கக்கூடிய கவலைகள்லாம் மாறணும் அப்படின்னா கேள்வி கேட்கணும். எங்க போய் கேட்கணும்? அதிகாரம் கிடைச்சாதான் உரிய இடத்துல கேட்க முடியும். அதுக்கான ஒரே ஒரு வாய்ப்பு இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலே நாம் தமிழர் கட்சி வென்றது என்ற வரலாற்றை பதிய வைக்க. அக்கா உள்ள உள்ள இருக்கக்கூடியவங்க காதுல கேட்டுக்கோங்க. மைக் சின்னம் மறந்துடாதீங்க. மைக் சின்னத்துக்கு உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கினை தருங்க. தம்பி மைக் சின்னம் கண்டிப்பா வாங்க கண்ணு. தங்கச்சி மைக் சின்னம் மறந்துடாதீங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம். நடக்க இருக்கின்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலே நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்களை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வேட்பாளராக களத்திலே நிறுத்தி இருக்கின்றார். எதற்காக? பணம் சம்பாதிக்கவா, புகழை சம்பாதிக்கவா? ஒருபோதும் இல்லை. படித்தவர்கள், தைரியமானவர்கள் தான் இந்த மண்ணின் சிக்கலை, மக்களினுடைய தேவைகளை சட்டமன்றத்திலே ஓங்கி குரல் கொடுத்து செயல்படுத்த முடியும் என்பதற்காகத்தான் உங்களுடைய மகள் மருத்துவர் அபிநயா அவர்களை களத்திலே நிறுத்தி இருக்கின்றார். இன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு தாசில்தார் ஆபீஸ் கிட்ட அண்ணன் சீமான் அவர்கள் உங்களை காண வர்றார், உங்களை பார்க்க வர்றார், பேச வர்றார். நீங்க எத்தனையோ பேர் காணொலியில அலைபேசி மூலமா பார்த்திருப்பீங்க. ஆனா உங்க ஊருக்கு வர்றாங்க. கொஞ்சம் நேரம் ஒதுக்கி, ஒரு மணி நேரம் ஒதுக்கி வாங்க. ஆறு மணிக்குள்ள வேலையை முடிச்சுட்டு வாங்க. ஒரு அரை மணி நேரம் அண்ணன் சீமான் அவர்களை வந்து உங்க மண்ணுக்கு வர அண்ணனை, நமக்காக பேசக்கூடிய அண்ணனை, இந்த மண்ணின் சிக்கலுக்காக பேசக்கூடிய அண்ணனை ஒரு முறை வந்து பார்த்துட்டு வாங்க. அது நாம் செய்கின்ற கடமையா போய் வந்தவர்களை எல்லாம் வாழ வைத்தோம், வந்தவர்களை எல்லாம் வரவேற்றோம். இந்த பண்பாடு இன்றைக்கு மாறி போயிடுச்சு. கட்சியை காப்பாற்றுறதுக்காக கூட்டு வைக்கிறாங்க. அந்த கட்சியில இருக்கிறவங்களை நான் ஒருபோதும் தப்பு சொல்ல மாட்டேன். பொண்ணு தனக்காக மட்டும் நிக்கல, உண்மையிலுமே இந்த மக்களுக்கு மண்ணுக்கு என்ன சிக்கலா இருந்தாலும் வருவாங்க. அது மட்டும் இல்ல, இங்க பாத்தீங்க அப்படின்னா அப்ப வீரப்பனை தெரியும். வீரப்பன் இருக்க வரைக்கும் கர்நாடகா ஆகட்டும் எங்கே ஆகட்டும் பயந்து நடுங்கிட்டு கிடந்தாங்க. எங்க சிக்கல், யாருக்கு உணவில்லை என்றாலும் அடுத்த நாள் காலையில் அரிசி மூட்டையை வீட்டுக்கு முன்னால் போட்டு விட்டு யார் போட்டார்களோ தெரியாம போற அப்பன் வீரப்பனுடைய மகள் இதோ வேட்பாளரோடு நடந்து வராங்க. எதுக்கு வரணும்? வேட்பாளர் நிக்கிறாரு, ஓட்டு கேட்கணும். ஆனா அப்பன் வீரப்பனுடைய மகள் எதுக்கு கூட வரணும்? உண்மையிலுமே சரி, இப்ப வேட்பாளர் வந்து மக்கள்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அதனால நீங்க அவங்க சொல்றதை கேளுங்க. உங்களோட ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் சொல்லுங்க.
ஒரு வாய்ப்பு கண்டிப்பா ஒரே ஒரு தடவை ஒரே ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்கம்மா.
மைக் சின்னத்துல இருக்காங்க மருத்துவர் அபிநயா.
அம்மா, கள்ளக்குறிச்சியில என்ன நடந்திருக்குன்னு பார்த்திருப்பீங்க எல்லாருமே தொலைக்காட்சியில. அறுபது வந்து உயிர்கள் போயிருக்கு, அறுபது தாலி அறுக்கப்பட்டிருக்கு. அதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு பெண்ணா இருக்கிற பட்சத்துல எனக்கு அந்த வலி புரியும். ஒரு வாய்ப்பு கொடுங்க, நேர்மையானவங்களுக்கு, நல்லவங்களுக்கு, படிச்சவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. காசு கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கிட்டு, அது நம்ம காசு தானே, வாங்கி வச்சுக்கிட்டு ஒரே ஒரு தடவை மாத்தி தான் போட்டு பாருங்களேம்மா. இத்தனை வருஷமா பதிமூணு வருஷமா போராடிக்கிட்டு இருக்கோம். ஒரு வாய்ப்பு கொடுங்க, இந்த எளிய மகளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
மைக் சின்னம்மா, மைக் சின்னம், மைக்
ஒரே ஒரு வாய்ப்பு தான், ஒரு வாய்ப்பு கொடுங்க. மைக் சின்னத்துல ஓட்டு போட்டு
மைக் சின்னத்துல.
ஒரு எம்எல்ஏ தானே இது, ஒரே ஒரு எம்எல்ஏ கிடையாது. கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க ஐயா, சப்போர்ட் பண்ணுங்க.
தம்பி, இந்த ஆச்சு வந்து வண்டி.
ஆபீஸ் தான்.
சின்னம்.
எங்களுடைய நாம் தமிழர் கட்சி அண்ணன் செந்தமிழன் சீமானின் அன்பு தங்கை இதோ உங்களை தேடி உங்களை பார்த்து நேரடியாக பேசுவதற்கு இதோ வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய பொன்னான வாக்குகளை உங்களுடைய மதிப்புமிக்க வாக்குகளை எங்களுடைய அன்பு தங்கை நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமானின் அன்பு தங்கை மருத்துவர் அபிநயாவுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை தந்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் வாங்க.
இல்ல, அவங்க முதலாளி பாப்பாங்கன்னு இருக்காங்க.
உங்க உங்க புள்ள, உங்க ஊர் புள்ள படிச்சவங்களை தான் அண்ணன் சீமான் அவர்கள் களத்துல நிறுத்தியிருக்காரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய சிக்கலை சட்டமன்றத்துல போய் பேசுறதுக்கு தைரியமான ஒரு பொண்ணு படிச்சிருக்கா, சரிங்களா? கண்டிப்பா நீங்க ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அண்ணன் சீமான் அவர்கள் தான் இன்னைக்கு எல்லா சிக்கலுக்கும் தீர்வு.
தங்கச்சி, இந்த பக்கம் இருக்கிறவங்களையும் பார்த்து வந்துருங்க.
அப்படிங்களா? இவங்க வீரப்பன் ஐயா தெரியுமா? அவங்களோட பொண்ணு இதுக்குதான் வந்திருக்காங்க.
சரிங்களா? மைக்ல கண்டிப்பா ஓட்டு எல்லாருக்கும் சொல்லுங்க. உங்க ஏரியால
கண்டிப்பா போடுங்க எல்லாரும். மைக் தேடி பார்த்து போடுங்க, மறந்துடாதீங்க. இது நம்ம கடமை.
செல்வண்ணா, இந்த பக்கம்
வெல்ல வைக்கணும் அண்ணன் சீமானோட வெற்றி ஒட்டுமொத்த தமிழ்நாடு.
மத்த யாருமே ஐயா, அப்படியே இப்படி வாங்க. அம்மா, தங்கச்சி.
வாக்கு கேட்க வந்தால் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க அவங்க. ஒரு ஸ்டாப்பு அவங்கள்ட்ட சொல்கிறதும் உங்கள்கிட்ட சொல்கிறது வேறு இருக்குல்ல.
யார் யாருக்காக ஓட்டு போட்டீங்கன்னு தெரியல. இந்த தடவை ஒரே ஒரு தடவை உங்க வீட்டு பிள்ளைக்காக ஓட்டு போடுங்க.
தம்பி பொன்னி, பொன்னி வளவன்
அப்பனா மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க, சரிங்களா? நன்றிம்மா. நன்றிங்க ஐயா.
மைக் சின்னம்.
சொல்லுங்கம்மா எல்லாரும். சொல்லுங்கம்மா.
தங்கச்சி ஓடி வா.